கலக வாள்விழி வேலோ சேலோ மதுரவாய் மொழி தேனோ பாலோ கரியவார் குழல் காரோ கானோ துவரோவாய். கலக வாழ்விழி வேலோ சேலோ மதுரவாய் மொழி தேனோ பாலோ கரியவார் குழல் காரோ கானோ துவரோவாய். களமுனில் கமுகோ தோல்வேயோ உதரமானது மாலேர் பாயோ களபவார் முலை மேரோ கோடோ இடைத்தானும். களமுனில் கமுகோ தோல்வேயோ உதரமானது மாலேர் பாயோ களபவார் முலை மேரோ கோடோ இடைத்தானும். இழையதோ மலர் வேதாவானோன் எழுதினான் இளையோ வாய் பேசீர் இதென மோனமினாரே பாரீர் என மாதர். இழையதோ மலர் வேதாவானோன் எழுதினான் இளையோ வாய் பேசீர் இதென மோனமினாரே பாரீர் என மாதர். மாதர் இரு கண் மாயையிலே மூழ்காதே உனது காவிய நூல் ஆராய்வேன் இடர்படாதருள் வாழ்வே நீயே தரவேணு. மாதர் இரு கண் மாயையிலே மூழ்காதே உனது காவிய நூலாராய்வேன் இடர்படாதருள் வாழ்வே நீயே தரவேணும். இடர்படாதருள் வாழ்வே நீயே தரவேணும். இடர்படாதருள் வாழ்வே நீயே தரவேணும். அலைவிலாதுயர்வானோரானோர் நிலைமையே குறிவேலா சீலா அடியர்பால் அருள் ஈவாய் நீ பார் மணிமார்பா.
அலைவிலாதுயர்வானோர் ஆனோர் நிலைமையே குறிவேலா சீலா அடியர்பால் அருள் ஈவாய் நீ பார் மணிமார்பா. அழகுலாவு விசாகா வாகார் இபமினாள் மகிழ் கேழ்வா தாழ்வார் அயல் உலாவிய சீலா கோலாகல வீர. அழகுலாவு விசாகா வாகார் இபமினாள் மகிழ் கேழ்வா தாழ்வார் அயல் உலாவிய சீலா கோலாகல வீர. வலபை கேழ்வர் பினானாய் கானார் குறவர் மாது மணாளா நாளார் வனஜமேல் வரு தேவா மூவா மயில் வாழ்வே. வலபை கேழ்வர் பினானாய் கானார் குறவர் மாது மணாளா நாளார் வனஜமேல் வரு தேவா மூவா மயில் வாழ்வே. மதுர ஞான வினோதா நாதா பழனி மேவு குமாரா தீர மயூர வாகன தேவ வானோர் பெருமாளே. மதுர ஞான வினோத நாதா பழனி மேவு குமாரா தீர மயூர வாகன தேவ வானோர் பெருமாளே. மயூரவாகன தேவாவானோர் பெருமாளே. மயூரவாகன தேவாவானோர் பெருமாளே. மாதர் இரு கண் மாயையிலே மூழ்காதே உனது காவிய நூல் ஆராய்வேன் இடர்படாதருள் வாழ்வே நீயே தரவேணும். மதுர ஞான வினோத நாத பழனி மேவு குமாராதீர மயூர வாகன தேவாவானோர் பெருமாளே. மயூர வாகன தேவாவானோர் பெருமாளே. ஏ.
கலக வாள்விழி வேலோ சேலோ மதுர வாய்மொழி தேனோ பாலோ கரிய வார்குழல் காரோ கானோ துவரோ வாய் களமு நீள் கமுகோ தோள் வேயோ உதரமானது மாலோ பாயோ களப வார்முலை மேரோ கோடோ இடைத்தானும் இழையதோ மலர் வேதாவானோன் எழுதினான் இலையோ வாய்பேசீர் இதென மோனம் இனாரே பாரீர் என.
பொதுமகளிரிடம் அவர்கள் அழகை கூறி, மலரில் வீற்றிருக்கும் பிரம்மன் எழுதினானோ இல்லையோ, வாய் திறந்து பேசுங்கள், இதென்ன மௌனம் சாதிக்கிறீர்கள், மின் போன்ற பெண்மணிகளே பாருங்கள் என்றெல்லாம் மாதர் இருகண் மாயையிலே மூழ்காதே உனது காவிய நூல் ஆராய்வேன் இடர்படாதருள் வாழ்வே நீயே தரவேணும். இரண்டு கண்ணெனும் மாயையில் நான் முழுகாமல் உன்னுடைய பிரபந்த நூல்களை ஆராய்வேன், இடர்கள் எவையும் என்னை பீடியாத வகைக்கு திரு அருள் நிறைந்த வாழ்வை நீயே தயை புரிந்து எனக்கு தரவேணும். அலைவிலாது உயர் வானோரானோர் நிலைமையே குறி வேலா சீலா அடியர்வால் அருள் ஈவாய் நீபார் மணிமார்பா. அலைச்சல் இல்லாதபடி உயர்ந்த தேவர்களுடைய நிலைமையை கவனித்து பரிபாலிக்கும் வேலனே சீலனே, அடியார் மாட்டு திருவருள் பாலிப்பவனே, கடப்பமாலை அணிந்து அழகிய மார்பனே, அழகுலாவு விசாகா வாகார் இபமினாள் மகிழ் கேள்வா தாழ்வார் அயல் உலாவிய சீலா கோலாகல வீரா. அழகு பொலியும் விசாகனே, அழகு நிறைந்துள்ள யானையால் வளர்க்கப்பட்ட தேவசேனை மகிழ்கின்ற கணவனே, உன்னை பணிந்து தாழ்பவர்களுடைய அருகிலே உலவும் சீலனே, ஆடம்பர வீரனே, வலபை கேள்வர் பின் ஆனாய் கானார் குறவர் மாது மணாளா நாளார் வனஜ மேல்வரு தேவா மூவா மயில் வாழ்வே. வல்லபையின் கணவனான கணபதிக்கு பின் வந்தவனே தம்பியே, காட்டில் வளர்ந்த குறப்பெண் வள்ளியின் மணவாளனே, புதிய தாமரை மலர் மீது எழுந்தருளின தேவனே, முதுமை அறியாத மயில் வாழ்வே. மதுர ஞான வினோதா நாதா பழனிமேவு குமாரா தீரா மயூரவாகன தேவா வானோர் பெருமாளே. இனிய ஞான வினோதனே நாதனே, பழனிமலையில் வீற்றிருக்கும் குமரனே தீரனே, மயில் வாகனக் கடவுளே தேவர் பெருமாளே, இடர்கள் எவையும் என்னை பீடியாத வகைக்கு திரு அருள் நிறைந்த வாழ்வை நீயே தயை புரிந்து எனக்கு தர வேணும்.